ஆண்களுக்கு தொழில் மாற்றம் கண்டிப்பாக வந்து தீரும். இடமாற்றம், தொழில் மாற்றம், செய்கிற தொழிலில் பிரச்சனைகள், ரெக்கக்னேஷன் இல்லை, கஷ்டப்பட்டு உழைத்தாலும் பலன் வரல, ஊர் விட்டு ஊர் போகலாமா, இடம் விட்டு இடம் மாறலாமா, எனக்கு வந்து பக்கத்தில் பெங்களூர், மைசூர், ஹைதராபாத் அந்த மாதிரி இடத்துக்கு போகலாமா அப்படின்னா நான் ஒரு சின்ன ரகசியம் சொல்லித்தரேன். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறத விட உள்நாட்டிலேயே உங்களுக்கு எங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கிளம்பி போயிருங்க. எனி சேல்ரி, எனி போஸ்ட், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். பின்னாடி நான் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனியாக இந்த கிரக ஸ்திதிகளை வச்சு பலன் சொல்ல போகிறோம். ஆனால் பொது பலனில் இந்த உலகம் எப்படி இயங்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதையெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
வந்து
பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு மேலிடத்தில் வந்து இந்த இடம் எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது சார்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. இடம் மாறுதல் இந்த வருஷம் வச்சுக்காதீங்க.
ஓகே.
பணம் கம்மியாக இருந்தால் கூட போதும். வெளிநாடு, வெளி மாநிலம் அப்படிங்கிறது ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணி செய்யும்.